வேலூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி திராவிட மாடல் அரசர் தளபதி அவர்களின் வெற்றி, அவர் செய்திருக்கக்கூடிய பணிகளுக்கு மக்கள் கொடுத்த வெற்றி. இந்த வெற்றியை அவர் பொற்பாதங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்களின் ஆற்றிருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு ஆற்றிருக்கக்கூடிய பணிகளுக்கு இந்த வெற்றி.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவியேற்று முதல் முறையா முதலமைச்சரா பதவியேற்று மத்திய அரசுக்கு சவால் விட்டு ஒரு திராவிட கட்சியா ஜெயிச்சு காட்டியிருக்காரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
திராவிடம் என்ற கொள்கை, திராவிட கொள்கை அதை அடிப்படையாக கொண்ட கட்சிகள் அவைகளுக்குத்தான் தமிழ்நாட்டிலே இனி எதிர்காலம்.
ஸ்டாலினையும் பார்த்துருக்கீங்க, அந்த அடிப்படையில இந்த வெற்றி எப்படி பாக்குறீங்க சார்?
மைக் கொஞ்சம் டவுன் பண்ணுப்பா.
அன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அப்படியே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
மைக் தந்தி சார் கொஞ்சம் டவுன் பண்ணிக்க. மைக் தந்தி சார்
சத்யனா கேமரா.
இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில இந்த அரசியல் எங்கள் தளபதியினுடைய ஆட்சியினுடைய திறமையை மக்கள் வரவேற்றிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்.
கொஞ்சம் பின்னாடி இருக்குது.
இந்திய அளவுல வந்து பிஜேபி வந்து கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தல் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கிறாங்க. இந்திய கூட்டணி வந்து கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த முறை வந்து எண்ணிக்கை கூடுதல் வந்திருக்கு சார். இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க சார் தேசிய அளவில்? நான் சத்யனா
பொதுவா அபரிமிதமான செல்வாக்கோடு தங்களை ஆட்டி அசைக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டிருந்த பிஜேபிக்கு
அண்ணா கேமரா.
அப்படி அல்ல, நீங்கள் உங்களையும் மக்கள் கேள்வி கேட்க முடியும் என்று எச்சரித்திருக்கிறார்கள்.
போன பண்ண அப்படியே அப்படியே போன பண்ண. என் போனை மட்டும் கரெக்டா பண்ண.
ஒரு முறை மறு சுதந்திரம், இது வந்து இன்னொரு சுதந்திர போராட்டத்தை இந்தியா எதிர்கொண்டிருக்குது. அப்படியான சூழல்ல பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் வந்திருக்குல்ல சார், இது எத்தகைய தாக்கத்தை?
இதை பொறுத்து தான் பார்க்கணும்.
ஏன்னா அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க
இன்னும் 2-3 நாளைக்கு பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
400+ வந்தா சட்ட திருத்தையே கொண்டு வருவாங்க, இன்னும் பல சட்ட திட்டங்களை கடுமையாக்குவாங்க அப்படின்னு தான் நம்ம பிரச்சாரத்தை முன் வச்சிருந்தோம்.
அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு யாரும் போக முடியாது. காரணம், மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். இப்போது.